ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட முயன்ற பாஜகவினர் 77 பேர் கைது. திருவண்ணாமலை செய்யாறு. ஜூன் 22 2024 கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய உயிரிழப்பு சம்பவத்தைக் கண்டித்து திருவண்ணாமலை செய்யாறு பகுதிகளில் சனிக்கிழமை அனுமதியின்றி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட முயன்ற பாஜகவினர் 77 பேரை போலீசார் கைது செய்தனர். கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் அருந்திய 55 பேர் இறந்தனர். இந்த சம்பவத்தை கண்டித்தும் இதைத் தடுக்க தவறிய தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் பதவி விலகக் கோரியும் தமிழகம் முழுவதும் மாவட்ட தலைநகரங்களில் சனிக்கிழமை பாஜக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டங்கள் நடைபெறும் என்று அக்கட்சியின் மாநில தலைவர் கே அண்ணாமலை அறிவித்திருந்தார். அதன்படி திருவண்ணாமலை வடக்கு மாவட்டம் சார்பில் செய்யாற்றில் மாவட்ட தலைவர் சி ஏழுமலை தலைமையில் நகர தலைவர் கே வெங்கட்ராமன் மாநில நிர்வாகிகள் அச்சுதன் முத்துசாமி கிருஷ்ணசாந்தி புரிசை பூங்காவனம் பூங்காவனம் அருள் ஆகியோர் முன்னிலையில் மற்றும் வினோத்குமார் பாஜகவினர் முழக்கமிட்டவாறு செய்யாறு ஆரணி கூட்டுச்சாலையில் இருந்து ஊர் வலமாக புறப்பட்டு செய்யாறு சார் ஆட்சியர் அலுவலகம் நோக்கி வந்து கொண்டிருந்தனர். அப்போது பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த செய்யாறு டிஎஸ்பி பழனி காவல் ஆய்வாளர் ஜீவராஜ் மணிகண்டன் மற்றும் போலீசார் ஊர்வலமாக வந்த பாஜவினர் 3 பெண்கள் உள்பட 77 பேரை தடுத்து நிறுத்தி கைது செய்து தனியார் திருமண மண்டபத்தில் தங்க வைத்தனர். மேலும் அவர்கள் மீது செய்யாறு போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். அன்று இரவு 9 மணிக்கு அனைவரும் விடுவித்தனர்.
மிக மிக பெருகி இன்றைய கள்ளக்குறிச்சியிலே 50க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்திருக்கின்றார்கள். அந்த 50 பேருடைய குடும்பங்களுடைய கதி என்ன? நடந்து கொண்டிருக்கின்ற ஆட்சியின் அலங்கோலத்தை பார்த்தீர்களா? ஏழை எளிய மக்கள் எல்லாம் விஷசாராயத்து போகின்ற அளவிற்கு இன்று மதுபானங்கள் எங்கெங்கே இருக்கிறதோ அங்கங்கே லட்சக்கணக்கில் கடைகளை திறந்து வைத்து கூலி ஆட்கள், பொதுமக்கள் அனைவருமே ஒரு செத்து கொண்டிருக்கின்ற ஆட்சி தான் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த ஆட்சியை முன்னிட்டு எங்கள் மாநில தலைவர் அன்பிற்குரிய IPS Annamalai ஐயா அவருடைய ஆணைக்கிணங்க அதே போல எங்கள் கேசவன்ஜி ஐயா அமைப்பு செயலாளர் அவர் ஆணைக்கிணங்க இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம் செய்யாறு ஆர்டிஓ ஆபீஸில். எனவே இங்கிருக்கின்ற காவல் அதிகாரி அவர்களுக்கெல்லாம் எங்களை பணிவாட தெரிவித்துக் கொள்வது, நீங்கள் எங்களை அரெஸ்ட் பண்ணலாம், இல்லைன்னு சொல்லலை, ஆனாலும்
பொறுப்பு அமைச்சர் ஏவா வேலு மேல என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? ஏவா வேலு மாத்த வேண்டியதானே? அவர் மேல என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? அவர் தான் இந்த பகுதியுடைய பொறுப்பு அமைச்சர்.
அனைத்து பாஜக நிர்வாகிகளை போலீசார் வாகனத்தில் ஏற்றும் போது நடைபெற்ற நிகழ்வு. இதில் அனைத்து பாஜகவினரும் தனியார் திருமண மண்டபத்தில் அடைத்து வைத்து பின்னர் இரவு 9 மணி அளவில் அனைத்து பாஜகவினரும் விடுவித்தனர் போலீசார்.